தானே இருக்கு. நிஜமாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப காமெடியா இருக்கு. அது ஒரு சந்தோஷத்துல வருதா எனக்கு கண்ணுல செவந்துட்டு பாருங்க. அழுக அந்த ஒரு இது பேக்க மட்டும் ஒருத்தவங்க போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மனசு கலங்குது. இருந்தாலும் சிரிச்சு கண்ணு தண்ணி வருது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சந்தான தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ராமமூர்த்தி ஹாய் சாமி, லைக் போட்டேன். நானும் இனிமேல் முடியாது ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கோமதிமா. கண்டிப்பா கோமதிமா. அரவிந்த் ஹாய் சாமி. அரவிந்த் தானே ஜேவி ஹாய்டி தங்கம் தாங்க தங்களை என்ன சொல்லுங்க. சிரிப்பு உங்களுக்கும் ஆஹ் பார்க்கும் சந்தோஷமே. மிக்க சந்தோஷம் சுரேஷ் பாபுமா. மிக்க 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 நன்றி தங்கம். கண்டிப்பா எவ்வளவு மனசுல பாரம் இருந்தாலும் ஆஹ் நம்மளோட live வந்து அவங்க மனசுல உள்ள பாரம்லாம் போகணும். அதுதான் என்னோடது. இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, எங்க பேஷண்ட்டும் அப்படிதான் என்கிட்ட சொல்லுவாங்க. ஆஹ் ஏதாவது கஷ்டத்தோட இங்க வந்தோம், ஒரு நோயோடவே வந்தோம்னாலும் நீ பேசுறத கேட்டாலுமே எனக்கு வந்து அது சரியா போயிடும். அதனால தான் நான் வந்து உன்னை தேடி வருவேன், வந்தோடனே உன்னை தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நிஜமாலுமே சத்தியமான உண்மை, நான் பொய்யெல்லாம் சொல்லலப்பா. ஜனத்தன் ஹாய் சாமி. ஹாய் சிஸ்டர் ஹீரோ உனக்கு வாங்க ஜனத்தன் வணக்கம். ஹாய் டி சாமி. ஹாய் அம்மா. Please read my comment please. Days live வருது சாரி அம்மா. ஐ ஆம் திருச்சி. ஓ சரி தங்கப்பிள்ள, வேலை பாரு சுசீந்திரன்மா. சுதா சகோ, கவின் சகோ, சுரேஷ் சகோ, பாலாஜி சகோ, பாண்டியன் சகோ, ரவி ரவிச்சந்திரன் சகோ, ரவிச்சந்திரன் கிருஷ்ணன் சகோ, ரெங்கராஜ ராமமூர்த்தி சகோ, சிவகுமார் சகோ, அரவிந்தன் சகோ வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க. அருமை கேஸ் தங்கப்பிள்ள. முப்பத்தி ஆறு நாற்பத்தாறு ஐம்பத்தாறு என்னாச்சு அது சுப்பிரமணியன் அவர்களே? என்னது அது? என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு புரியலையே. லைக் டன் மிக்க சந்தோஷம். டன் my like மிக்க சந்தோஷம் தங்கம். ஒரே ஆஹ் ரெகினாவா உங்க பேர் என்ன சாமி? ரெஜினாவா சாமி? ரெகினாவா பேர் என்ன தங்கப்பிள்ள? ராஜா அவர்களே மிக்க சந்தோஷம். ராஜா ராஜா ஜனத்தன் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. அக்கா நீங்க ஹீரோயின் ஆவீங்க சத்தியம். ஐயோ செல்வம் அவர்களே, என்னால முடியல தங்கம். ஹீரோயின்லாம் நம்ம ஆக போறதே கிடையாது. ஏன் அப்படி? தாமரை செல்வன். ஆஹ் மல்லிகை பூவு அழகா அழகோ அழகு. இது மல்லிகை பூவா? இது என்ன பூன்னு இப்போ சொல்றீங்க? இல்ல உங்களை நான் கலாய்ப்பேன். இது என்ன பூன்னு சொல்றீங்க? சீ போங்க, வெக்கமா இருக்கு. என்ன பூ இது? குணசேகரன் சகோ வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா வாங்க கவிங்க. ஹாய் கவின் தங்கம். ஹைடி சாமி நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. குட் நைட் Harini. ஹரி தங்கம். ஐயோ பரத் கிளம்புறீங்களா பரத்? ஏன்? ஹாய் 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 ஹாய்டா சொல்றேன். ஹாய் ஹாய் ஹாய். வெக்கமா இருக்கா? வெக்கமா இருக்கா சகோ? உங்கள் பேரு சொல்லுங்க. நீங்கள் எந்த ஊர்? உங்களுக்கு வெக்கமா இருக்கோ இல்லையோ, சத்தியமா எனக்கு வெக்கமா இருக்கு. வாங்க செந்திலண்ணா வணக்கம். ஹாய் செந்திலண்ணா. எங்கிருந்தோ அழைக்கும் என் கீதம், என்னுயிரில் கலந்தே அது பாடும். ஆஹ் சேர்ந்ததே உன்னை நான் தென்காசியிலிருந்து. வாருங்கள் அண்ணா. செந்திலண்ணா வணக்கம். ஹாய் செந்திலண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? டியூட்டி போயிட்டு வந்துட்டீங்களா? ராஜா அழகான ரோஸு கண்டிப்பா வாங்கி தலையில வச்சுக்கிறேன். செந்தில்குமார் சுகா வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். திருமுருகன் ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். மணப்பாறை லக்ஷ்மி காஃபி தேவராஜ். லக்ஷ்மி காஃபி தேவராஜா யார் அது? எனக்கு தெரியலையே யாரு?
யார் சுரேஷ்மா? எந்த கடை வச்சிருக்காங்களா? Harini எப்படி இருக்கீங்க? வாங்க வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் சாமி ஷேக். நீங்க நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஹாய் தங்கப்பிள்ள வணக்கம். ஹாய் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா வாருங்கள் வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. நாற்பத்தி நாலு லைக் போட்டுவிட்டேன். மிக்க சோஷம் மோகன் சகோதரர். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கு. பாப்பு பாப்பா அம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, எலும்பு முதல்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். இனிய வணக்கம். வாங்க கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. மிக்க மிக்க சந்தோஷம். சரண்யா என்னாச்சு? போன காரியம் எல்லாம் நல்லதாகவே முடிந்ததா? வக்கீலை பார்த்து பேசிவிட்டு ஆம், வந்தீர்களே. சரி இருக்கட்டும் அம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ சரண்யா நீ சரண்யா சாப்பிட்டது என்ன தெரியும். ஓகேம்மா. அம்மாவுக்கு தண்ணி கொண்டு வா. சூப்பர் சூப்பர் அண்ணா. ஆ சூப்பர் செந்தில் அண்ணா. கணக்கப்பிள்ளை வேலை எப்படி நல்லா போயிட்டு இருக்கு கிருஷ்ணமூர்த்தி. நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா தான் இருக்கு. சரிடி தங்கம் சரி தங்கம். கேசி ப்ரோ வணக்கம் அப்படின்னு கே- முத்துமா சொல்லியிருக்காங்க. பாடல் சூப்பர். ரொம்ப சந்தோஷம் காளீஸ்வரன் தங்கம். மிக்க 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 நன்றி தங்கம். வளத்துடன் வாழ்க. அஹ் முத்து ரொம்ப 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 சந்தோஷம் முத்து. <laughs> ரொம்ப சந்தோஷம். என் நான் தான் சந்தோஷப்பட்டேன். ட்ரெஸ்ஸு சூப்பர். மிக்க சந்தோஷம் அண்ணா. கரப்பாம்பூச்சி என்னாச்சு டெலீட் பண்ணியாச்சு. சரவண ஹாய் சாமி. பிரியாமணி மாதிரி ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணி. ஐயோ பிரியாமணி மாதிரி இருக்கேன் நான். எத்தனை பேரு பிரியாமணி மாதிரி, சு அஹ் சுந்தரி மாதிரி, அப்புறமேட்டுக்கு கண்ணாடி போட்டா கடனா சத்யராஜ் படத்துல வருவாங்களே, இல்லையே பாக்கியராஜ் படத்துல வருவாங்களே அவங்கள மாதிரி எத்தனை பேர் எனக்கு. ரொம்ப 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 நன்றி நாராயண பகவானுக்கு. ரொம்ப சந்தோஷம் பரத்துமா. சுதீப் குமார் சகோ, திருமுருகன் சகோ, தேவராஜ் சகோ, அஹ் சேகு சகோ, கிருஷ்ணமூர்த்தி சகோ, கமல்கிஷோர் சகோ, பாஸ்கரன் சகோ, ராஜு சகோ வணக்கம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை அருமை கேஆர்சி தங்கப்பிள்ள. ஊட்டி கண்ணன் தங்கம். உங்களுக்கு ஒரு அக்கா அக்காவோட ஒரு அழகான ஹார்ட்டடி தங்கம்.